Hi friends, இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்தோட 7வது நாள். அதுக்காக நான் என்னென்ன ரெடி பண்ணேன், எப்படி ரெடி பண்ணேன்னு வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். எல்லாருக்கும் என்ன வேணும்னாலும் இந்த கந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் நினைச்சது நினைத்தபடியே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள்னால் அது மகா கந்த சஷ்டி விரதம் தான். நீங்களும் இந்த விரதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பருப்பு சாம்பார் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 6 நாள் வெற்றிகரமாக விரதத்தை முடித்து 7வது நாள் விரதத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி பருப்பு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், வடை, பாயாசம் இதெல்லாம் ரெடி பண்ணி படையல் போட்டு சாமி கும்பிட போகிறோம். பருப்பு சாம்பாரில் வந்து கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் இதெல்லாம் ரெடி பண்ணி போட்டு இவங்க தாங்க நம்ம வீட்டு டெய்லி விருந்தாளி. காலையில், மதியம், ஈவினிங்ட்டு 3 வேளையும் அவங்க வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக ஃபஸ்ட்டு பிஸ்கெட் தான் வச்சுருந்தேன். அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. நீங்கள் எத்தனை பேர் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்ல. 6 வகை சாப்பாடும் செய்வாங்க, இல்லைன்னா இது மாதிரி கல்யாண விருந்து படையலும் செய்வாங்க. அது நம்ம விருப்பம் தாங்க. இல்லைன்னா சிம்பிளாக தயிர் சாதம், பொங்கல் மட்டும் வச்சு கூட சாமி விரதத்தை முடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து நான் விரத சாப்பாடாக கல்யாண வீட்டு படையலே படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கும் சைடில் வேக போட்டுட்டு இருந்தேன். ஃபைனலாக பருப்பு சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். பருப்பு சாம்பார் ரெடி பண்ணிவிட்டு ரசமும் தாளித்து விட்டுட்டேன். வடை செய்கிறதுக்காக பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதுவும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வடையும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிகிட்ருந்தேன். வடைக்காக வெங்காயம் உளிச்சிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் பாப்பா வந்து, அம்மா இந்தாங்க இதையும் உளிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எங்கள் இது என் தங்கச்சி பொண்ணு இவங்க. அவங்களும் என் கூட சேர்ந்துட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. வடைக்கெல்லாம் வெங்காயம், மிளகா, கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வடை பருப்பும் அரைச்சி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் காய வச்சு சூடாக வடையை தட்டி அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டேன். ஃபைனலாக வடையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாயாசம் வச்சாலும் அது ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி மனசுக்கு நிறைவாக சஷ்டி விரதம் 7வது நாளில் முடிச்சிட்டேன். திருக்கல்யாணம் ஈவினிங் சாயந்தரம் போல் பார்த்துட்டு வந்து தான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதை நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். பார்த்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய சஷ்டி விரதம் 7 நாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.